என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு சொந்தங்களே மே மாத ராசி பலன்கள் அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள் வைகாசி மாத ராசிப்பலன்கள் தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம் ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலப்புருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான் தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும் கணிக்க முடியும் ஜோதிடத்தை கணிக்க முடியும் அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம் கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம் ஆமாம் அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷபராசியிலே விற்றிருக்கிறார் அதோடு மட்டுமல்லாது சுக்கரன் அங்கே தான் இருக்காரு குரு பகவானும் அங்கே இருக்கின்றார் பாருங்க மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்ரன் குரு இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் விற்றிருக்கிறார்கள் அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும் ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம் மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம் ஒரு சண்ட சச்சரவு யுத்தகலம் ரணகலம் அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஊர்லேருந்து அப்போது செவ்வாய் ராகு இணைந்து இருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள் அரசியல் களம் அனல் பறக்கும் அதே போல பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ரோடு ஆக்சிடெண்ட்டு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு வெயில் சுட்டெரிக்கும் செவ்வாய் ராகு தொடர்பு அப்போ இவங்க காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும் வெயில் அதிகமாக இருக்கும் காலாட்டிட்டு இருந்தால் சரிபட்டு வராது கவன சிதற்கள் ஏற்படும் கவன குறைவுகள் ஏற்படும் அதே போல் சனியும் சந்திரனும் கால புருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார் அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் எதனால் லாபம் செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம் சனி பகவான் கொடுக்க போகிறார் இதில் எதுவுமே சம்பந்தப்படாம கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள் ராஜா போக வாழ்க்கை ஏற்படும் ராஜாங்க துவாரத்திலே அனுகூலம் ராஜாங்க அனுகூலம் ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும் பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது அப்போ சூரியன் சுக்ரன் குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம் வாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தவரையிலே அற்புதமான ஒரு மாதம் மாதம் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வரக்கூடிய எந்த மாதிரியான நல்ல மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பார்த்து எனக்கு ஒரு நான் பயந்து பயந்து உட்காந்துட்ருக்கேன் ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஏதோ ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்து நீங்க பரம ஏழையாக இருக்கலாம் ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கலாம் ஒரு தறி நெய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் மெயினாக அந்த வேஷ்டி அந்த காவி துண்டுகள் இதெல்லாம் தறி நெய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் இல்லை பிஸ்னஸ் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக வாங்கி விற்பனை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ பரம ஏழையாக இருக்கலாம் கூலி தொழிலாளியாக இருக்கலாம் விவசாயியாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய டாப்பஸ்ட் லெவலில் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம் அப்போ ஏதோ துலாமராசின்னு சொல்லிட்டாலே அவங்க ஏதோ ஒரு விஷயத்த ஒரு நல்ல செய்தியை ஒரு நல்ல எதிர்காலத்தை அல்லது இன்னும் எளிமையாக சொல்லணும்னா ஏதோ ஒரு நல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்னு அர்த்தம் ஏதோ ஒரு நல்லதை எதிர்பார்த்து உக்காந்துருக்காங்க வந்துருமா ஒரு பில் அடிச்சா கூட ஒரு ஃபோன் அடிச்சா கூட அது அந்த ஃபோனாக இருக்குமோ சார் சொல்லுங்க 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 வந்துருதுங்களா அப்ப ஏதேனும் ஒரு நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே நீங்க உலகம் முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம் இந்த பூமியில நீங்கள் எந்த இடத்துல வேண்டுமானாலும் பறந்து விருந்து இருக்கலாம் எந்த மூலையில் வேண்டுமானாலும் நீங்க இருக்கலாம் உங்களுக்கான ஒரு நல்ல மாசமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி நேயர்களே உங்களுடைய ராசிநாதன் சுக்கரன் உங்க ராசிக்கு எங்க இருக்காருங்க எட்டாவது வீட்டெல்லாம் மறைந்திருக்கிறார் எட்டு ஒரு மறைவு ஸ்தானம் என்பதை விட உடனே எல்லாரும் சொல்லுவாங்க எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு எட்டுல போய் மறைஞ்சிட்டு என்னடா அவனுக்கு இப்போ என்ன பிரச்சனை எட்டு என்பது மறைமுகமான அதிர்ஷ்டம் எட்டு என்பது நிலையான வருமானம் எட்டு என்பது உறுதித்தன்மை எட்டு என்பது தீர்க்கமான ஆயுள் எட்டு என்பது திடீர் அதிர்ஷ்டம் அப்போ துலாம் ராசி என்பர்களே நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பன்னெண்டு வருஷம் மினிமம் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கப் போகுதுன்னு அர்த்தம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கப் போகுதுன்னு அர்த்தம் ஏன்னா இந்த குரு பகவான் இருக்காரே பன்னெண்டு வருஷத்துக்கு தான் ரிஷபராசிக்கு வருவார் ஒரு ராசிக்கு வந்துட்டு வெளியில் போயிட்டார்னா திரும்பவும் அந்த ராசிக்கு அவர் வருவதற்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும் அப்போ ரிஷபராசியில் சுக்கரன் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இனிமே நிகழும் அவர் இந்த வருடம் இந்த மாதம் வைகாசி மாதம் குருவும் சுக்கரனும் இணைந்திருக்கிறார்கள் அற்புதமான மூணு ஆறு குடையவன் எட்டில் மறைவு பாருங்க இந்த திடீர் அதிர்ஷ்டம் மறைமுகமான அதிர்ஷ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க உங்க ராசிநாதன் சுக்கிரன் மட்டும் போய் எட்டுல மறையில மூணு ஆறு குடையவனும் அங்கு மறைகிறான் அப்போ உங்களுடைய எதிரிகள் எல்லாம் அப்படி வாயடைச்சு போயிட்டு அப்படியா அவர் ஜெயிச்சுட்டாரா அவன் மின்மின்டா அவன் காசு வந்துருத்தா அவன் வீடு கட்டிட்டானா அவன் கடனை அடைச்சிட்டானா வாயடைத்து போவார்கள் என துலாம் ராசி நேயர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும் உங்க மனசுல நிறைய பிளான் இருக்கும் எதிர்காலத்தை பற்றிய நிறைய முன்னேற்ற பிளான்கள் நிறைய உங்களை ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பீங்க அவைகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வைகாசி மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி நேயர்களே அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும் திடீர் பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும் நீண்ட நாட்களாக ஒரு போஸ்டிங்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க ஒரு பதவிக்காக காத்திருக்கிறீங்க அல்லது வேலையில் ஒரு ஜாபு அதுக்கான ஒரு போஸ்டிங்காக உட்கார்ந்து அரசியலாக இருக்கலாம் வேலை செய்யும் மூலமாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் ஏதேனும் தலைமை பொறுப்பு தலைவர் பதவிகளாக இருக்கலாம் ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம் மது சார்ந்த பதவிகளாக இருக்கலாம் அப்போது வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ ஏதோ ஒரு இடத்துல பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா உங்களுக்கு வந்து சேரும் துலாம் ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டம் என்ன என்பது எனக்கு தெரியும் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் கூட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க ஒரு சாதாரண விவசாயியாக இருக்கலாம் அல்லது பாமர மக்களாக இருக்கலாம் சிறு தொழில் செய்பவராக இருக்கலாம் சிறிய சிறிய ஓன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு ப்ளம்பராக இருக்கலாம் எலக்ட்ரீஷியனா இருக்கலாம் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் சிறிய சிறிய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ ராசி அன்பர்களே இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தவருடைய உங்களுடைய கவலைகள் காணாமல் போகும் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குறிப்பாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் எங்கேயாவது பணங்காசு ஏதாவது கொடுத்து மாட்டிக்கிட்டீங்களா ஏமாந்து நிக்கிறீங்களா என்னை ஏமாத்திட்டாங்க சாமி உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்க போடா அப்படின்னு தைரியமா சொல்றான் சாமி என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல அந்த மாதிரி பணங்காசுகள் ஏமாந்து ஆனால் நிச்சயமா உங்களுக்குலாம் ஒரு நல்ல காலம் பிறக்கின்றது அந்த நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்போ துலாம் ராசி என்பர்களே ஒரு வளர்ச்சிக்கான மாதம் நீங்க ஒரு சாதாரண விவசாயியாக இருந்தாலும் கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சுய செய்பவராக இருந்தாலும் அல்லது க கைத்தறிகள் செய்யக்கூடியவர்களாக நெசவு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஆயில் பிஸ்னஸ்ஸு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எந்த பிரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் துலாம் ராசி அன்பர்களே எந்த வைகாசி மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதம் உங்களுக்கு இருந்த ஏமாற்றங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றமாக அமையும் நம்ம ஏமாற்றிட்டான் நான் ரொம்ப நம்பியிருந்த சாமி என் கூட வேலை செஞ்சதான் அவனை ஒரு குழந்த மாதிரி பார்த்துட்டு வந்தேன் என் பையன் மாதிரி அவனை பார்த்துட்டு வந்தேன் அவன் என்னை ஏமாற்றிட்டான் இல்லை நீங்களாம் ஒரு உறவு நெருங்கி பழகிறீங்க இத்தனை வருஷமாக பதினெட்டு எழுபது வருஷமாக பழகிறோம் திடீர்னு பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இதை போல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஆகவே மகர துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியான மாதம் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் வரஹி